அனைவருக்கும் அன்பான என வணக்கம், மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திண்டுக்கல் NS நகர் அக்குபஞ்சர் மருத்துவர் எஸ் Paramesh. அக்குபஞ்சர் மருத்துவத்தை பற்றி வார வாரம் சில கருத்துக்கள் உங்கள்கிட்ட சொல்லுவேன். சென்ற வாரம் பெருங்குடலை பற்றி சொன்னேன். இந்த வாரம் அது சம்பந்தமான வயிற்றை பற்றி உங்களுக்கு சில கருத்துக்கள் சொல்கிறேன். வயிறை எப்படி வச்சுக்கணும், வயிறை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற வந்து இந்த வாரம் சில கருத்துக்கள் சொல்கிறேன். அதை பார்த்து நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்ச அளவு, என்ன தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்கள்ட்ட கருத்துக்கள் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. அதாவது நாம் உண்ணக்கூடிய உணவு வாயில் உணவும் பொழுது நன்கு உணவை அரைத்து அமிலம் ஆகும் அளவுக்கு உணவை உட்கொள்ள வேண்டும். அவ்வாறு உட்கொள்ளும் உணவு உணவு குழாய் வழியாக வயிற்றை சென்றடைகிறது. வயிற்றை சென்றடையும் பொழுது உணவு குழாய்க்கும் வயிற்றுக்கும் இடையில் சுருங்கும் விரியும் தன்மை ஒரு தசை உள்ளது. அந்த தசை உணவு குழாய் மூலியமாக வரும் உணவை இரைப்பைக்கு சென்றடைய உதவுகிறது. திரும்பவும் இரைப்பையிலிருந்து எந்த காரணத்து கொண்டும் உணவு குழாய்க்கு அந்த உணவை விடாது. கரெக்டுங்களா? அப்போது எதிர்பாராமல் உணவு இரைப்பையிலிருந்து உணவு உணவு குழாய்க்கு வருவது என்றால் அந்த தசை வலுவிழந்து விட்டது என்று அர்த்தம். எனவே அந்த தசையை நாம் வலுவாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு காரணம் என்ன? அந்த தசைக்கான உணவு வகைகள் என்னவோ அது தேவையான உணவுகளை எடுத்து நாம் அருந்த வேண்டும். கரெக்டுங்களா? இதுதான் மெயின். இரைப்பைக்கு சென்ற உணவை அங்கு அமிலம் சுரக்கப்பட்டு அந்த உணவை அரைத்து அதை கூழாக்கி சிறுகுடலுக்கு அனுப்புகிறது. சிறுகுடல் அதை நன்றாக சுத்தம் செய்து உடலுக்கு தேவையான சக்தியை எடுத்துக்கொண்டு அது மலக்குழலுக்கு சென்று அனுப்புகிறது. நாம் உண்ணக்கூடிய உணவு இரைப்பையில் 3 அல்லது 4 மணி நேரம்தான் அந்த இரைப்பை வைத்துக்கொள்ளும். அதற்குள் அந்த உணவை அரைத்து சிறுகுடலுக்கு அனுப்பிவிடும். இது இரைப்பையின் முக்கியமான வேலை. இரைப்பையை அரைப்பதற்கான அமிலங்கள் தேவையான அளவு சுரந்துவிடும். தேவைக்கு அதிகமான சுரக்கும் என்றால் அந்த உடலில் இரைப்பை கெட்டுவிடும். கெடும் பொழுதுதான் நம்ம அல்சர் மாதிரி புண்ணு உண்டாகிறது. அந்த புண்ணாகும் பொழுதுதான் வயிறு கெடுகிறது, உடம்பு கெடுகிறது, பல பிரச்சனைகள் வருகிறது. கரெக்டுங்களா? அதனால் நாம் உண்ண உணவை நேரம் நேரத்திற்கு சாப்பிட வேண்டும். எந்த காலை உணவை காலையில், மதிய உணவு சாயங்காலம், இப்படி நேர நேரத்துக்கு சாப்பிட்டால் வயிற்றில் போய் உணவு சேரும் பொழுது தேவையான அமிலம் தேவையான அளவுக்கு சுரக்கப்பட்டு உணவை செரிமானம் செய்து அது சிறுகுடலுக்கு அனுப்பப்படும். அப்பொழுது நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். கரெக்டுங்களா? இதுதான் வயிற்றில் முக்கியமான ஒரு பிரச்சனை. கரெக்டுங்களா? இந்த வயிறு நாம் கெடுவதனால், வயிற்றில் உண்ணக்கூடிய உணவு கெடுவதனால், சரியான நேரத்துக்கு சாப்பிடாம வயிறு கெடுது அப்படின்னு வச்சுங்களேன், அங்கே உடம்புல பல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனை எவ்வாறு நம்ம சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அக்குபஞ்சர் மருத்துவ சொல்கிறேன் கேளுங்களேன்.
இப்போ இதனுடைய சக்தியோட்ட ஒவ்வொரு இடம் சொல்லுவேன். இது அக்குபஞ்சர் மருத்துவப்படி இதுக்கு ஒரு சக்தியோட்ட பாதை இருக்குன்னு. இந்த சக்தியோட்ட பாதை எங்கே ஆரம்பிக்குன்னா, கண்ணில் இமையின் அடியில் ஆரம்பித்து அப்படியே முகம் வழியாக வந்து தாடி வழியாக கீழே இறங்கி அப்படியே நெஞ்சில் ஒரு சைடாக இறங்கி இப்படியே நேராக வந்து வயிற்று வழியாக அடைந்து தொடை வழியாக சென்று கால் கட்டை விரல் பக்கத்தில் வெளிப்புற உள்ள வெளிப்புற நகைக்கண்ணில் சென்றடைகிறது. கரெக்டுங்களா? இது உடைய சக்தியோட்ட பாதை. உடம்பில் உள்ள எந்த பிரச்சனை எந்த உறுப்பில் பாதிக்கப்பட்டாலும் இந்த உறுப்பில் சக்தியோட்ட பாதையில் ஒரு பாயிண்டை எடுத்து அழுத்தம் கொடுத்தால் சரியாகிவிடும். இதுதான் மெயின் இதோடது. இப்போ காலில் உள்ள நுனி விரல் நகைக்கண்ணில் ஒரு சக்தியோட்ட பாதை ஒரு பாயிண்ட் இருக்குது. அங்கங்கே சில உடம்புல என்னென்ன பிரச்சனை வருது அப்படின்னா, மன அழுத்தம் வருதுன்னு வச்சுக்க, மன தடுமாற்றம், கனவுகள், முகத்தில் வீக்கம், மூக்கில் ரத்தம், இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு அப்படிச்சுங்க. இது கால், இதே கட்டை விரல், கட்டை விரல் பக்கத்தில் இந்த விரல், நான் அது காலான்னு நினச்சி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த நகைக்கண்ணில் நீங்கள் அழுத்தம் கொடுத்தால் முகத்தில் வரும் வீக்கம் குறைந்துவிடும், மூக்கிலிருந்து ரத்தம் குறைந்துவிடும், பல்வலி இருந்தால் பல்வலி குறைந்துவிடும். கரெக்டுங்களா? இந்த வாய் ஏதாவது கோளாறு சில கோணல்வாக பேசுவாங்க, அவங்களுக்கு கூட இந்த இடத்துல நீங்கள் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இது நின்றுடும். கரெக்டுங்களா? இது முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அடுத்து இப்படியே வந்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே இந்த இடத்துல இந்த விரலும் இந்த விரலும் கால் விரலாக நினச்சிங்க. இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, பல்வலி, தலைவலி, வயிற்றுப்போக்கு, தலை சுத்தல், கரெக்டுங்களா? இந்த மாதிரி மேக்சிமம் உடம்புல எல்லா வலிகளும் வந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் அழுத்தம் கொடுங்க. இந்த கால் விரலில் இந்த ரெண்டு விரல் சேரும் இடத்தில் இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா தலைவலி, வயிற்றுப்போக்கு, கணுக்கால் வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருந்தாலும் சரியாகும். அப்படியே இப்படி இந்த ரெண்டு விரல் இப்படியே வருதுன்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துல நேராக வந்து இந்த ரெண்டு நரம்பும் ஒன்று சேரும் இடத்துல முக்கியமான பாயிண்ட், உடம்புல வந்து அடிக்கடி வயிறு கெடுது அப்படின்னா வாயு பிரச்சனை வரும், வாயு தொல்லை வரும். அந்த வாயு தொல்லைக்கு முக்கியமான பாயிண்ட் இந்த பாயிண்ட். இந்த ரெண்டு விரலும் சேரும் இடத்தில், இது கால் விரலாக நினைத்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல நீங்கள் அழுத்தம் கொடுத்தா வாயு பிரச்சனை, முகத்தில் வீக்கம், கரெக்டுங்களா? பாத வலி, சில பேர்த்துக்கு பாதம் வலிக்குதும்பாங்க, கரெக்டுங்களா? இந்த மாதிரி பாதம் வலிக்குது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் அழுத்தம் கொடுங்க. நிறைய பேர் பாத வலி வரும்பாங்க, கரெக்டுங்களா? நடக்கும்போது உட்காரும்போது சில பேர் பாத வலி வரும். அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி அழுத்தம் 21 தடவை அழுத்தம் கொடுங்க, கண்டிப்பாக இது குறைஞ்சிடும். கரெக்டுங்களா? அடுத்தாடி அப்படியே நேராக வந்தீங்க அப்படின்னா இது காலாக நினச்சிக்கிங்க, காலாக நினச்சி மடக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துல வலி. இந்த இடத்துல என்ன பிரச்சனை வருதுன்னா கணுக்கால் வலி வருதுன்னு வச்சுங்களேன். கணுக்கால் வலி சம்மந்தப்பட்ட நோய்கள் எந்த கணுக்கால் வலி, மற்ற எந்த சம்மந்தப்பட்ட நோய்களும், மலச்சிக்கல், தலை சுத்தல் போன்ற வலிகள் எல்லாமே இந்த இடத்துல குறையும். கரெக்டுங்களா? இதுதான் மெயின் பாயிண்ட்டு கணுக்கால் வலிக்கான இது. இது பாத வலிக்கு இந்த பாயிண்ட்டு. கரெக்டுங்களா? வாயு தொல்லைக்கு இந்த பாயிண்ட்டு. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா இதை நம்ம நான் இல்லை அக்குபஞ்சரை நாட வேண்டியதில்லை. நீங்களே இதை அழுத்தம் 21 தடவை அழுத்தம் கொடுத்தீங்கன்னா சரியாகும். அடுத்து அப்படியே நீங்கள் இதை காலாக நினச்சிங்க, இது முழங்கால வருது வந்துங்களா, இந்த இடத்துல இப்படி கை வச்சிங்கன்னு வச்சிங்களேன், சுண்டு விரல் இப்படி கை வைக்கிறேன்னா சுண்டு விரல் எங்கே டச் ஆகுதோ அதில் வந்து ஒரு இன்ச்சுக்கு வெளிப்புறத்தில் நீங்கள் ஒரு பாயிண்ட் இருக்கும். அதில் வந்து என்ன கேட்டால் வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகும். வயிறு சம்மந்தத்தில் வயிற்றில் செரிமான சக்தி, செரிமான கோளாறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், உடலில் தலை சுத்தல், கால் வலி, எந்த பிரச்சனை, முழங்கால் வலி, அனைத்து பிரச்சனைகளும் சரி செய்யக்கூடிய ஒரே பாயிண்ட் எந்த பாயிண்ட்னா இந்த சுண்டு விரல் கால் முழங்காலில் கை விரலை வைங்க, சுண்டு விரல் எங்கே டச் ஆகுதோ அதிலிருந்து ஒரு இன்ச்சுக்கு வெளிப்பக்கத்தில் ஒரு சின்ன பள்ளம் விழுகு. அந்த பள்ளத்தில் டெய்லியும் 21 தடவை காலையிலையும் சாயங்காலம் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ஊட்டக்கூடிய ஒரே பாயிண்ட் அந்த பாயிண்ட். டெய்லி அழுத்தம் கொடுங்க, உங்களுக்கு நோயே வராது. கரெக்டுங்களா? இதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனை வரும் அப்படின்னா, எந்த பிரச்சனை வரும்னா நீங்கள் சரியான உணவு வகையில் சரியான நேரத்தில் சாப்பிட்டீங்கன்னா வயிறு கெடும். வயிறு கெடும் பொழுது தான் உடம்பில் உள்ள எல்லா பிரச்சனையும் சந்திக்க நேரிடும். கரெக்டுங்களா? அதனால் உடம்பை வயிற்றை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் உங்களிடம் சந்திக்கிறேன். Thank you, thank you.